வணக்கங்க, இது Angalamman sathya வீடியோ. திக்கில்லாதவங்களுக்கு தெய்வம் துணைன்னு சொல்லுவாங்க ஒரு வார்த்தை, அது கண்டிப்பாக நூறு சதவீதம் உண்மைங்க. நான் ரெண்டாவது முறை வேஷம் போட மலையனூர் கோயிலுக்கு போயிருந்தேன். அப்போ வந்துங்க நான் ரெண்டு பசங்க, என்னோடய ரெண்டு பசங்க, நான் மட்டும்தான் அந்த கூட்டத்தில் போயிட்டு ஒரு மண்டபத்தில் இடம் பிடிச்சி உக்காஞ்சோம். எனக்குமே வேஷம் போட தெரியாது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல எனக்கு. சாப்பாடு வாங்கிட்டு வந்து சாப்பிட்டுட்டு முகம் கை காலெல்லாம் கழுவிட்டு அந்த கோயிலுக்கு நேராக அந்த அம்மா மயான காளி இருக்கிற நே இடத்துக்கு நேராக நின்று அந்த அம்மாவை வணங்குறேன். அம்மா, எனக்கு வேஷம்லாம் போட தெரியாது தாயே, நீ தான் நீ ஏதாவது துணையாக இருந்து என்னை காப்பாற்றணும், எனக்கு எப் என்ன பண்ணுறதுன்னே சுத்தமாக புரியலம்மா எனக்கு அப்படின்ற மாதிரி நீ தான் துணை நிற்கணும், இல்லைன்னா முகத்தில் ஃபுல்லாக சந்தனத்தை பூசி ஒரு பெரிய பொட்டு வச்சு அந்த அம்மா வேஷத்தை போட்டு ஃபுல்லுமாக கோயில் சுற்றிட்டு அந்த வேண்டுதலை முடிச்சுட்டு வந்துடலான்னு நினச்சேன் நான். ஆனால் அங்கே கட்டை போட்டு நெருப்பு போட்டு எரிஞ்சு எரிஞ்சிட்டு இருந்தது ஒரு பிணங்க. அடுத்த.